யாழ் சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இருந்து மீட்கப்பட்ட தடயப் பொருட்களை பொதுமக்களுக்கு காண்பித்து விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொள்ள யாழ் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. செம்மணி பகுதியில் உள்ள அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நீதிமன்ற கட்டளைக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் பொழுது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் சான்று பொருட்களும் கண்டெடுக்கப்பட்டன. குறித்த சான்று பொருட்களை பொதுமக்களுக்கு காண்பித்து அதன் மூலம் விசாரணை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு பெற்றுக் கொள்வதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித கொலை விசாரணை பிரிவின் நிலைய பொறுப்பதிகாரி நீதிமன்றுக்கு விண்ணப்பம் செய்திருந்தார். அதன் பிரகாரம் சான்று பொருட்களை பொதுமக்களுக்கு காண்பித்து விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொள்ள நீதிமன்றமானது அனுமதியை வழங்கியுள்ளது. அதற்கமைய செம்மணி பிரதேசத்தில் அமைந்துள்ள அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் எதிர்வரும் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மேற்படி உடைகள் மற்றும் பிற பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. அவற்றை பார்வையிட்டு அதிலுள்ள பொருட்களை அடையாளம் காணும் பட்சத்தில் நீதிமன்றுக்கு அல்லது குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு பொதுமக்களிடம் கோரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.